Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னுடைய ஷூட் டைமில், என்னோடய மேக்கப் ஷூட் டைமில் நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பசங்களை ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போ டைம் வந்து எயிட் டென் எயிட் டென்னுக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்புறேன். ஜாலியாக வந்து நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு, ஏன்னா நியர்பை தான், அதுவும் ஒரே ஸ்ட்ரீட்டில் இருந்தது நான் ஒர்க் பண்ண போகிற லொக்கேஷனும் அவங்களோட ஆஃபீஸும். ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது அன்றைக்கி. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா, காலையில் சமைக்கவே இல்லை, சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுனால பசங்க ரெண்டு பேரையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிட்டோம். ஸோ நாங்கள் மட்டும் டிஃபன் வழியில் சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அது கூட தனியாக ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். ஸோ என்னோடய லொக்கேஷனுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பெரிய பெரிய பேக்லாம் வச்சுருந்தேன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ தேவையானது மட்டும் கரெக்டாக அந்த ஷூட்டுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் இந்த மாதிரி பேக்கில் கேரி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இவங்களுக்கு தான் வந்து இவங்க தான் நம்மளோட கிளைண்ட் ப்ளஸ் ஃப்ரெண்ட். ஸோ இவங்களுக்கு தான் நம்ம வந்து மேக்கப் பண்ண போகிறோம். இவங்களுக்கு ஃபோட்டோஷூட் மேக்கப் செவன் மந்த்தா நைன் மந்த் எனக்கு சரியாக தெரியல. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட்கான மேக்கப்புக்காக போயிருந்தோம். அவங்களுமே வந்து ரொம்ப ஸ்வீட். இப்படி தான் பண்ணணும், ஒரு மாதிரி ரொம்ப அதிகாரமாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ஸ்வீட்டாக, எனக்கு இப்படி பண்ணுறீங்களா, இது என் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக கேட்டிருந்தாங்க. நானும் வந்து அவங்க என்ன கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மேக்கப் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது, அவங்களுக்கும் பர்சனலாக பிடிச்சிருந்தது அப்படின்னு நான் சொல்லலை, அவங்களே வீடியோட லாஸ்ட்டில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்குமே வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றது ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணுறவங்களுக்கு அதோட ஒரு லை ஒரு லைக்கோட வேல்யூன்னு தெரியும். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு லுக் பண்ண போகிறோம். ஒன்று வந்து வெஸ்டர்ன் லுக், இன்னொன்று வந்து ட்ரெடிஷ்னல் லுக். ஃபஸ்ட்டு வந்து வெஸ்டர்ன் லுக் வந்து ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. ஸோ ஹேர் வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணிவிட்டு அவங்க நல்லா கேர்லி ஹேர், ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து ஒரு செட்டிலான ஒரு மேக்கப் பண்ணிவிட்டு அவங்க என்ன கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி அவங்கள அனுப்பியாச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ட்ரெடிஷ்னல். ஸோ அதுக்கு வந்து எனக்கு வெஸ்டர்னை விட ட்ரெடிஷ்னல் அவ்வளோ பிடிச்சிருந்தது, அவங்களுக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அழகான கலர் காம்பினேஷனில் இருக்க ஒரு சாரீ. என்னதான் நம்ம விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட்டாலும் அந்த சாரியில் இருக்க அந்த ஒரு லுக் வந்து சான்ஸே இல்லை. ஸோ இவங்களுக்கும் வந்து அப்படியே வந்து நம்ம சாரீ வந்து செகண்ட் ஹாஃப் போயிருந்தோம். ஸோ ரொம்ப டைம் வேறு ஆயிடுச்சா, ரொம்ப ஹரிபரியாக கட கட கடன்னு எல்லாத்தையுமே வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த சைடில் ஒரு நோஸ் ரிங் வரும் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தது. ஸோ அது கொஞ்சம் ப்ராப்பராக இல்லாததுனால அது கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருந்தது. நான் போட்டதுக்கப்புறம் சரி வேண்டாம் எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதை மட்டும் கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு அப்புறம் இந்த லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய அழகான தருணங்களை இன்னும் அழகாக்க எங்களோட நினைவுங்கள். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாமே வந்து இன்னும் வரலை நமக்கு, இது எல்லாமே நம்மளோட ஃபோனில் எடுத்த ஃபோட்டோஸ் தான். ஸோ அதை தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோஸ் வந்த உடனே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வந்து அழகான வீடியோஸ்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. இப்போ அவங்களோட ரிவ்யூ கேளுங்க.
மேக்கப் ரெண்டு மேக்கப்புமே நல்லா இருந்தது. வெஸ்டர்னுக்கும் நல்லா இருந்தது, ட்ரெடிஷ்னல் லுக் ரொம்பவே நல்லா இருந்தது. ரெண்டுமே சூப்பராக பண்ணி தந்தாங்க. ரொம்ப ஷார்ட் பீரியடில் சீக்கிரமே பண்ணிட்டாங்க.